அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி கருவறையில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் என்பாங்க. இதனால் வருடத்தில் அனைத்து நாட்களிலுமே திருப்பதியில் பக்தர்கள் கூட்டம் கூடிக்கொண்டே உள்ளது. அதுபோல தான் வேறு எந்த கோவில்களும் இல்லாத வகையில் திருப்பதியில் மட்டுமே தினமும் கோடிக்கணக்கில் உண்டியல் காணிக்கை எண்ணப்படுது. ஒரு நாளைக்கு மூன்று முறை உண்டியல் நிரம்பி உண்டியல் காணிக்கை எண்ணப்படும் ஒரே கோவில் அப்படின்னு பார்த்தா திருப்பதி ஏழுமலையான் கோவில் தான். திருப்பதி கோவிலை பொறுத்தவரை இதுவரை வெளிவராத புரியாத அதிசயங்கள் மறைஞ்சிருக்கு. சில வழக்குகள் எப்படி துவங்கியது என்பது கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் காலம் காலமாக பக்தர்கள் அந்த முறைகளை கடைபிடித்து வருவதாகும். அதே போல காலம் காலமாக திருப்பதி கோவில் கருவறையில் எத்தனையோ அதிசய நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இந்தியா மட்டுமின்றி உலக புகழ்பெற்ற ஒரு கோவில் அப்படின்னே சொல்லலாம். நாட்டின் பணக்கார கோவில் என்று அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலும் சரி தென்னிந்தியாவிலும் சரி ஆண்டு முழுவதுமே பக்தர்கள் அதிகம் வந்து செல்லக்கூடிய கோவிலாக திருப்பதி அமைஞ்சிருக்கு. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இன்று வரை யாரும் தெரியாத அதிசயங்களும் அற்புதங்களும் ரகசியங்களும் மறைஞ்சிருக்கு. கருவறையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய வெங்கடேஸ்வர பெருமாளின் விக்கிரகத்தில் இருப்பது உண்மையான முடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த முடி இதுவரை உதிர்ந்ததும் சிக்கல் விழுந்ததோ கிடையாது. புராணங்களின்படி காந்தர்வ இளவரசி தனது முடியை எடுத்து பெருமாளுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. கருவறையின் மைய பகுதியில் நின்ற கோலத்தில் ஏழுமலையான் காட்சி தருவதை நம்ம பார்த்திருப்போம். வெளியில் இருந்து பார்ப்பவர்கள் பெருமாள் கருவறையின் மைய பகுதியில் நின்று கொண்டிருப்பதாக தோன்றும். ஆனால் பெருமாளின் விக்கிரகம் கர்ப்ப கிரகத்திற்கு வலது புறத்தில் சற்று ஓரமாக தான் இருக்கிறதாக சொல்லப்படுது. ஏழுமலையான் கருவறையில் பெருமாளுக்கு அருகில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கை யார் எப்போது ஏற்றினார்கள் என்பது தெரியாது. ஆனால் இந்த விளக்கு இதுவரை அணைந்ததே கிடையாது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விளக்கு ஓய்வின்றி எரிந்து கொண்டே இருப்பதாக நம்பப்படுது. காலை அபிஷேகத்திற்கு பெருமாளின் திருமேனியில வியர்வை துளிகள் அரும்புவதை இன்றுமே நம்மால் காணலாம். இந்த வியர்வை துளிகளை பட்டு துணியால் துடைத்து எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் காலநிலைகள் திருப்பதி கோவில் கருவறையில் மட்டுமே ஒரே தட்பவெப்ப நிலையில காணப்படும் அதிசயம் நடக்கிறதாக சொல்லப்படுது. கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் சிலை உயிர்ப்புடன் இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய சுவற்றில் நம்ம காதை வைத்து கேட்டால் கல கடல் அலைகளுடைய ஓசைகள் கேட்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. திருப்பதி பாலாஜிக்கு படைக்கப்படும் மாலைகள், மலர்கள், பால், வெண்ணெய், துளசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களுமே ரகசியமான ஒரு கிராமத்தில் இருந்துதான் வரவழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. ஆனால் வெளியில் இருப்பவர்கள் இந்த கிராமம் பற்றி தெரிந்த ஒரே விஷயம் இது திருப்பதி சுற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு என்பது மட்டும்தான். ஆனால் இந்த கிராமத்தில் உள்ளவர்கள் தவிர வெளியாட்கள் யாரும் செல்ல அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளின் திருமார்புல மகாலட்சுமி எப்பொழுதுமே வாழ்வதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாலாஜிக்கு நிஜ ரூப தரிசனம் நடைபெறும். அன்றைய தினம் பெருமாளின் விக்கிரகம் முழுவதுமே திருமண்ணால் அலங்கரிக்கப்படும். திருமண்ணை நீக்கப்பட்ட பிறகு திருமாலின் மார்பில் லட்சுமியின் உருவம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கருவறையில் ஏழுமலையானின் சிலைக்கு பின்புறம் ஒரு சுவர் எப்பொழுதுமே ஈரப்பதத்துடன் காணப்படும். புரோகிதர்கள் துணியால் அந்த துடைத்து கொண்டே இருந்தாலுமே அது உலர்வது கிடையாது. என்ன காரணத்தினால் எப்படி இந்த சுவர் இப்படி ஈரப்பதம் இருக்கிறது என்பது இதுவரை யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக பச்சை கற்பூரத்தை கல்லின் மீது தடவினால் அதில் விரிசல் விழும். ஆனால் ஏழுமலையானின் சிலையில் தொடர்ந்து பச்சை கற்பூரம் பூசப்படுவதாலோ அந்த சிலையில் எதிர்வேதியியல் வினைகள் ஏற்படுவதாகவும் விரிசலோ எந்தவித சேதமோ ஏற்படுவது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பல சுவாரஸ்யமான தகவலை கொண்ட கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையான தரிசிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக திருப்பதி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெங்கடேஸ்வரா சுவாமி கோவில் ஏழுமலையான் கோவில் என அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வதாகவும் சொல்லப்படுது. பணக்கார கடவுள் என்று அழைக்கப்படும் ஏழுமலையான தரிசிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையானுக்காக முடிக்காணிக்கை அதிக அளவில் வருவதாகவும் சொல்லப்படுது. உலகில் பணக்கார கடவுளாக இருப்பவர் திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி கோவிலுக்கு தினமும் லட்சக்கணக்கான பேர் சுவாமி தரிசனம் செஞ்சு வராங்க. திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வமாக இருக்கக்கூடிய ஏழுமலையான் பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருந்து கொண்டே இருக்கு. பொதுவாக ஏழுமலையான் கருவறையில் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சியளிப்பார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் பெருமாள் இருப்பது கருவறையின் மையப்பகுதி.
இல்லை.
திருப்பதி ஆலயத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்கு. உலகத்திலேயே இந்த பாறைகள் தான் இங்கு மட்டும்தான் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த பாறைகளுடைய வயது இரநூத்தி ஐம்பது கோடி வருடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதமானவையாக இருக்கு. எந்த ஒரு கருங்கல் சிலையானாலும் எங்காவது ஒரு இடத்துல சிற்பியின் உளிப்பட்டிருக்கக்கூடிய இடம் தெரியும். உலோக சிலையானால் உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியும். ஆனால் ஏழுமலையான் திருவுருவ சிலையில் அப்படி எந்த ஒரு அடையாளமும் தெரியவில்லை.
எந்த ஒரு கருங்கல் சிலையை எடுத்துக்கொண்டாலுமே சுரசுரப்பாக இருக்கும். ஆனால் ஏழுமலையானின் திருமேனியில நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாமே மெருகு போடப்பட்டது போல இருக்கு. ஏழுமலையானின் விக்கிரகத்தில் நெத்திச்சூட்டி, காதணிகள், புருவங்கள், நாகாபரணங்கள் எல்லாமே நகைக்கு பாலிஷ் போட்டது போல வளவளப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையான் திருவுருவ சிலைக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. பச்சை கற்பூரம் ஒரு ரசாயனம், அரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வகை அமிலம். இந்த ரசாயனத்தை சாதாரண கருங்கல்லில் தடவினால் கருங்கல் வெடித்துவிடும். ஆனால் சில தோரணத்தில் இருக்கக்கூடிய பாறைகளில் இதை தடவினால் அந்த பாறைகள் வெடிப்பதில்லை. ஏழுமலையான் திருவுருவ சிலைக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுமே பச்சை கற்பூரம் தடவுவதாகவும் ஆனால் வெடிப்பு ஏற்படுவது இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏழுமலையான் திருவுருவ சிலை எப்போதுமே நூற்றி பத்து டிகிரி பேரன்கிட் வெப்பத்தில் இருக்கும். திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம். அதிகாலையில் நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படுது. ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்கிறதாகவும் பீதாம்பரத்தால் இந்த வியர்வையை ஒற்று எடுக்கிறதாகவும் சொல்லப்படுது. வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்னதாக நகைகளை கழற்றும் போது ஆபரணங்கள் எல்லாமே சூடாக கொதிக்கிறதாக சொல்லப்படுது. திருப்பதி ஆலயம், அதன் வழிபாடு வழிபாடு உண்டியல் வசூல், பூஜை முறைகள், சரித்திர சம்பவங்கள் அனைத்துமே ஒரு அதிசய நிகழ்வாக பார்க்கப்படுறதாக சொல்லப்படுது. திருப்பதி திருக்கோவிலில் சமையல் கட்டு மிகவும் பெரிதாகவும் இருக்கிறதாகவும் பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம் போன்ற பொருட்கள் அதிக அளவில் தயார் பண்ணுறதாகவும் சொல்லப்படுது. ஆனால் ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டி வாங்குறாங்க. இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நிவேதியும் கோவில் கர்ப்பகிரகத்திற்கு குலசேகரப்படியை தாண்டாது. வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவுமே குலசேகரப்படியை தாண்டி செல்லாது. ஆண்டவனுக்கு நைவேத்தியமாக செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதம் ஒரு பக்தனுக்கு கிடைக்கப்பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக ஏழுமலையானின் உடை இருபத்தி ஒரு முழ நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட புடவை, பட்டு பீதாம்பரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடையை நம்ம கடையில் வாங்க முடியாது. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாம் செலுத்த வேண்டும். வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமே வஸ்திரம் சாத்துறாங்க. இது மேல் சாஸ்து வஸ்திரம். பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு நாம் மூன்று வருட வருடங்கள் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சீனாவில் இருந்து சீன சூடம், அகில், சந்தனம், அம்பர், தக்கோலம், லவங்கம், குங்குமம் போன்ற வாசனை பொருட்கள் ஏழுமலையான் திருக்கோவிலுக்காக அனுப்பி வைக்கப்படுறதாக சொல்லப்படுது. ஏழுமலையானின் நகைகளின் மதிப்பு ஆயிரம் கோடி. இவருடைய நகைகளை வைத்துக்கொள்ள இடமும் இல்லை, சாத்துவதற்கான நேரமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் வருடத்தில் ஒரு முறை உபரியாக வரக்கூடிய நகைகளை செய்தித்தாளில் விளம்பரப்படுத்தி ஏலம் விடுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையானின் சால கிராம தங்க மாலை, பனிரெண்டு கிலோ எடை கொண்டதாக இருக்குது. இதை சாத்துவதற்கு மூன்று அர்ச்சகர்கள் தேவைப்படுவதாகவும் சொல்லப்படுது. சூரிய கடாரி ஐந்து கிலோ எடை, பாத கவசம் முந்நூற்றி எழுபத்தி ஐந்து கிலோ இருக்கிறதாக சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. திருப்பதி ஏழுமலையான வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.